Praise the Lord. 31வது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனத்தில், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். தேவனாகிய கர்த்தர் நமக்கு புது பலனை தருகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்று இந்த வசனம் துவங்குவதை பார்க்கிறோம். என்ன காரியத்திற்காக இவர்கள் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறார்கள்? இதே ஏசாயா 40:11 மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். இந்த வசனத்திலே ஆட்டுக்குட்டிகள், கரவல் ஆடுகளை பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டிகளை ஈன்ற கரவல் ஆடுகள். மேய்ப்பன் அந்த ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்திலும் தமது மடியிலும் சுமந்து சென்று அந்த கரவலாடுகளையும் மெதுவாய் நடத்துகிறார். அப்போ நீங்க கண்டிப்பா கர்ப்பவதியாகி உங்க குழந்தைகளை நீங்க பெற்றெடுப்பீங்க. அதற்காகத்தான் கர்த்தர் புது பலனை தருகிறவராக இருக்கிறதாக இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஏசாயா 40வது அதிகாரம் 4வது வசனத்தில், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை வெளியரங்கம் ஆகணும். மாம்சமான யாருடைய கண்களும் அந்த மகிமையை பார்க்கணும்னு சொன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பலவீனங்கிற பள்ளம் உயர்த்தப்படணும். எல்லா தடைகளும் உடைக்கப்படணும். கோணலானவைகள் செவ்வையாக்கப்படணும். கரடு முரடாய் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் சமமாக்கப்படணும். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். நீங்க கரவலாடுகளாக குட்டிகளை பெற்றெடுத்து பிள்ளைகளை பெற்றெடுத்து மகிமையாக கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு கர்த்தர் புதுபலன் தந்து உங்களை நடத்துவார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.